வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. இது ஒரு சினிமா படத்தினுடைய பாடல் வரி. நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு வேலை நமக்கு வந்து பிடிச்சிருந்தா செய்வோம், பிடிக்கலன்னா செய்ய மாட்டோம். பிடிக்காத வேலையை யார் சொன்னாலும் வந்து ஒரு இன்வால்மெண்ட்டோட செய்ய மாட்டோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வாஸ்துப்படி வீடு கட்டி வாழ்ந்தோம்னா அந்த வீட்டில் வாழக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஒரு உதாரணமாக ரெண்டு விஷயத்த சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து நிறைய மக்கள் பார்த்துருக்காங்க. பட்டு அவங்க பார்த்தவங்களுக்கு அது புரியலையா இல்லை புரியாமையே கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு இன்னும் புரியல. என்னன்னா, வாஸ்துப்படி நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா அந்த வீட்டில் வந்து ஒரு சமயோசித புத்தி உங்களுக்கு இருக்கும், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். நீங்கள் அதை பக்காவாக பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் நீங்கள் டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பீங்க, ஒரு ஸ்மார்ட்டான வாழ்க்கையை வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணமாக பூனையும் குரங்கும் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். குரங்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அதோட குட்டியை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றும் போது குரங்கு குட்டி வந்து அதனுடைய அம்மாவை பிடிச்சிக்கும். ஸோ தாய் குரங்கு வந்து ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு தாவும் போது அந்த குரங்கோட குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவை கெட்டியாக இருக்க பிடிச்சிக்கிட்டு அம்மா எவ்வளோதான் வேகமாக தாண்டினாலும் அதனுடைய குட்டியோட புடி வந்து விடாது, நல்லா இருக்க பிடிச்சின்னு இருக்கும். அதனால குட்டிக்கு ஒன்றும் ஆபத்து கிடையாது. இதே வந்து பூனை வந்து தன் குட்டியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றும் போது அந்த பூனை வந்து குட்டியை வந்து வாயாலேயே கவ்வி ஒரு லாவகமாக எடுத்துக்கிட்டு போகும். அப்போ தன்னையும் மீறி எப்பயாச்சும் ஒரு அந்த குட்டியை வந்து விட்டுடுச்சுன்னா அந்த குட்டியோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு உதாரணம் சொல்லியிருப்போம். நீங்கள் வந்து எப்படி ஒன்றாலும் வீடு கட்டுங்க, பட்டு வாஸ்துப்படி கட்டினீங்கன்னா எப்படி குரங்கு வந்து தன் குட்டியை வந்து அழகாக இன்னும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அதாவது எடுத்துக்கிட்டு போதோ அந்த குட்டி வந்து அந்த அம்மாவை நல்லா இருக்க கட்டி பிடிச்சிட்டு பாதுகாப்பாக போகும். அது வந்து வாஸ்துப்படி கட்டுற வீட்டில் உங்களுடைய வாழ்க்கை முறை வந்து இப்படி இருக்குன்னு சொல்றேன். இதுவே வந்து பூனை வந்து எடுத்துன்னு போச்சுன்னா அது ஏதாவது ஒரு சூழ்நிலை தன்னை மறந்து வந்து விடும்போது அது குட்டிக்கு வந்து ஆபத்து வரும். நீங்கள் எப்படி வேணாலும் வீடு கட்டி வாழ்றீங்க அப்படின்னா அந்த வீடு வந்து எப்படி பூனை குட்டி வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு குட்டி எடுத்துன்னு போதோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நீங்கள் எப்படி வேணாலும் வீடு கட்டி வாழக்கூடியவர்களுக்கு. இதுவே வாஸ்துப்படி கட்டினவங்களுக்கு அந்த குரங்கு குட்டியை மாத்துற மாதிரி தான் அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் மக்கள் வந்து நான் வந்து வண்டி வாங்கினேன், அந்த வண்டி மேலே வந்து குரங்கு யூரின் போயிடுச்சு, அதுக்கு என்ன பண்ணணும்? நான் வந்து டூ வீலரில் போய்கின்னு இருக்கும்போது குரங்கு வந்து என் வண்டியில் விழுந்து அடிபட்டு இறந்து போச்சு, அதுக்கு என்ன பண்ணணும்? இப்படி கிண்டலாக கேட்குறாங்களா இல்லை வந்து உண்மையிலே கேட்குறாங்களான்னு தெரியல. நான் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா, நான் கோவில் பிரசாதம் வச்சுருந்தேன், அதில் வந்து குரங்கு வந்து டாய்லெட் போயிடுச்சுன்றாங்க. இது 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 எப்படின்னா, ஒருத்தன் போய் ஒரு மகான்கிட்ட கேட்டானாம், நான் தியானம் பண்ணும்போது சிகரெட் பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து திட்டி அனுப்புனாராம். இதே கேள்வி இன்னொருத்தன் வந்து கேட்குறானா, நான் சிகரெட் பிடிக்கும்போது தியானம் பண்ணலாமா அப்படின்னு. தாராளமாக பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பரிசுலாம் கொடுத்து அனுப்புனாராம். ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போது தியானம் பண்ணும்போது தியானத்தில் தான் இருக்கணும். அந்த நேரத்தில் போயிட்டு நான் சிகரெட் பிடிக்கணுன்ற எண்ணம் எப்படி வரும்? அப்போது நீங்கள் வந்து முழுசாக அந்த தியானத்தில் ஈடுபடலைன்னு தான் அர்த்தம். இதே ஒருத்தன் சிகரெட் பிடிக்கும்போது நான் தியானம் பண்ண போறேன்னா, ஓகே தாராளமாக பண்ணு, சிகரெட் பிடிக்கிறது வந்து ஒரு தவறான பழக்கம், அந்த தவறான பழக்கத்துலேருந்து நீ ஒரு நல்ல பழக்கத்துக்கு வரேன்னா அது வந்து வரவேற்கத்தக்கது தானே. அதனால தான் அந்த மகான் வந்து அந்த சிகரெட் பிடிக்கிறவன் நான் தியானம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவனை பாராட்டி அவனுக்கு வந்து பரிசுலாம் கொடுத்து அனுப்புனாராம். இப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நல்ல விஷயமா இருந்தால் எடுத்துக்கோங்க, தவறான விஷயமா இருந்தால் விட்டுட்டு போங்க. தாகித்தவன் தண்ணீரை தேடுகிறான், தண்ணீரும் தாகித்தவனை தேடுகிறது. இப்போ யாருக்கு இந்த தகவல் போய் சேருமோ அவங்களுக்கு நிச்சயமாக சேரும். அதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து கோவில் பிரசாதம் வாங்கி வச்சிருந்தா அதில் வந்து குரங்கு டாய்லெட் போயிடுச்சுன்னா அது வந்து எதனா நம்பக்கூடியதாக இருக்குதா? அப்படியே நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த நொடி வாழலன்னு அர்த்தம். இப்போ கோவில் பிரசாதம்னா எவ்வளோ கொடுப்பாங்க? சும்மா கொஞ்சமாக கொடுப்பாங்க. அந்த கொஞ்சமாக நீங்கள் வாங்கி எங்கே வச்சுருப்பீங்க? கையில் வச்சுருப்பீங்களா இல்லை எங்கன்னா தரையில் வச்சுட்டு போயிடுவீங்களா? கொஞ்சமாக வாங்கின உடனே சாப்பிட்டு போவோம். அதுதான் நம்ம மக்களோட மென்டாலிட்டி. இப்போ அந்த பிரசாதம் வந்து உடனே வாங்கி சாப்பிடுவோம். இப்போ இந்த கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க வந்து ஒரு நல்ல மனநிலையில் இல்லைன்னு அர்த்தம். இப்போ அவங்க வீடு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பாதிப்புள்ள வீடு. வடகிழக்கில் அவங்க வீட்டில் வந்து செப்டிக் டேங்க் இருக்கும், டாய்லெட் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கேள்வி கேட்கக்கூடியவங்களுடைய வீடுலாம் இப்படி தான் இருக்கும். அந்த பூனை வந்து எப்படி தன் குட்டியை கொண்டு போதோ அந்த மாதிரியான வாழ்க்கை தான் அந்த கேள்வி கேட்டவங்களாம் அந்த மாதிரியான வீட்டில் வாழ்வாங்க. ஸோ அது வாழ்க்கை என்பது ஒரு நிச்சயம் அல்ல. வாழக்கூடிய காலம் வந்து ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய வீடாக இருக்கணும்னா நீங்கள் ஒரு வாஸ்துப்படி உள்ள வீட்டில் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு தான் அந்த வீடியோவோட உள்ளர்த்தம். இதை வந்து யாருமே புரிஞ்சிக்காம திரும்ப திரும்ப வந்து இந்த மாதிரியான கேள்வி எல்லாம் கேட்குறாங்கன்னா அவங்க வீடு நிச்சயமாக வந்து வடகிழக்கு பாதிப்புள்ள வீடாக தான் இருக்கும். இதை அவங்களே வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ வீடியோ பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அது அர்த்தம் புரியலைன்னா கேளுங்க, எனக்கு இந்த வீடியோவோட அர்த்தம் புரியலன்னு சொல்லிட்டு. நீங்களா வேற மாதிரியான நினச்சி கேட்டு என்னோட டைமையும் உங்களோட டைமையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய அந்த அத்தனை நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஏன்னா என்னுடைய வீடியோ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. பார்த்து அவங்களுக்கு புரியலைன்னா அங்கே எனக்கு வந்து புரியலைன்னு சொல்லி கேட்டிருக்கலாம். ஸோ இனிமேலாவது மாற்றிக்கோங்க. மீண்டும் ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல் கூடும்.